தமிழ்நாடு காலை செய்திகளுக்காக வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி அமைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பாஜகவுடன் கூட்டணி என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று பாமக நிறுவனர் அதிரடியாக அறிவித்துள்ளார் நியூஸ் எயிட்டின் தொலைக்காட்சியின் வெள்ளம் சொல் நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர் நான்காண்டு கால பாஜக ஆட்சிக்கு நூற்றுக்கு பூஜ்ய மதிப்பெண்களை வழங்க திமுக அதிமுக தவிர்த்து தங்கள் தலைமையை ஏற்கும் எந்த கட்சியுடனும் கூட்டணி அமைக்க பாமக தயாராக உள்ளதாகவும் ராமதாஸ் தெரிவித்துள்ளார் பாஜக ஆட்சிக்கு உங்களுடைய மதிப்பெண் என்ன நீங்க அடிக்கடி மதிப்பெண்கள் கொடுத்து கொடுக்கிறது வழக்கம் இப்ப சொல்லுங்க இப்ப நடந்து கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு உங்களுடைய பாரதிய ஜனதா கட்சிக்கு மார்க் கொடுக்கணும்னா சைபருக்கு கீழே ஒன்றும் இல்லை சைபருக்கு கீழே இருந்தா அந்த மார்க்கு தான் கொடுப்பேன் அவ்வளோ மோசமான ஆட்சின்னு சொல்லுவாங்க அது சந்தேகமே இல்லை என்ன சாதிச்சிருக்காங்க என்ன சொ பண்ணியிருக்காங்க இவங்க எல்லாம் நான் சொல்கிறது இந்திய மக்களுக்கு தமிழ் மக்களுக்கு எல்லா மாநிலத்தினுடைய அதிகாரங்களெல்லாம் அவங்க எடுத்துக்கிறாங்க எடுத்துட்டு இருக்காங்க அவங்களுடைய நோக்கமே இந்திய புகுத்தரது தான் இந்துத்துவ கொள்கை இதுதான் இந்தியா ஹிந்து ஹிந்தி இந்தியா இந்தியா இதுதான் அதனுடைய கொள்கை இது வேற என்ன சார் இப்போ இப்போ வந்து பாராளுமன்ற தேர்தல் வருது இப்போ பாஜகவோடு ஒரு கூட்டணி அமைவதற்கான வாய்ப்பு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி அமைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுற நிலையில ஜீரோவுக்கு கீழே நான் தேடிங்கிறேன் மதிப்பு மதிப்பெண் போடுறதுக்கு இப்ப அதுவும் கூட எப்படி கூட்டணி வைக்க முடியும் பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோட வரும் பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி வைக்காதா நூற்றுக்கு இருநூறு விழுக்காடு கூட்டணி வைக்காது சோ திராவிட கட்சிகளோடும் கூட்டணி இல்லை தேசிய கட்சிகளோடும் கூட்டணி இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு இந்த முறை உறுதியாக வந்திருக்கீங்க ஏற்கனவே தேசிய கட்சிகள் காங்கிரஸோட கூட்டணி வைக்கிறோன்னா வைக்கலாம் அவங்க விரும்பினா வைக்கலாம் நாங்கள் ஒன்று அதில் ஒன்று என்னன்னா பாட்டாளி மக்கள் காங்கிரஸோட கூட்டணி வை வைக்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்க அதுதான் அது பொதுக்குழுவை வச்சு முடிவு பண்ணணும் பட் அது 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 பொதுக்குழு முடிவு உங்களுடைய தனிப்பட்ட முடிவு பல நேரங்களில் உங்களுடைய முடிவு தானே சொல்ல முடியாது காங்கிரஸோட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமையை ஏற்றுகிற கட்சி இந்த திமுக அண்ணா திமுக தவிர்த்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமையை ஏற்று வர்ற வந்தாங்க நாங்கள் மற்ற எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்க தயாராக இருக்கும் பிஜேபியும் கிடையாது ஸோ காங்கிரசோட சொல்லியிருக்கேன் நான் அழைப்பு விட்டுருக்குறேன் கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு கம்யூனிஸ்டு ஒரு ஒரு வருஷமாக அவங்களுக்கு அழைப்பு விட்டுருக்காங்க ஸோ காங்கிரஸோட கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு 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 பிரகாசமா இருக்குன்னு சொல்லலாம் பிரகாசமா இருக்குதுன்றது அது அது அந்த நேரத்துக்கு பொறுத்து அவங்க அவங்க எந்த நிலைப்பாடு இருக்கிறாங்களே என்னன்றது நமக்கு தெரியல